Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கும் மதுரை வீரனுக்கு எங்கள் மஞ்சள் வீரனின் படக்குழு சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டேன்.
இல்லை, ஐயா வந்து ரொம்ப தங்கமான மனுஷர். அவரோட ஃபோட்டோ அந்த சிரித்த முகத்தோடு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு வருத்தமாக இருந்துச்சு. ஸோ உலகத்திலேயே மிகப்பெரிய தானம் வந்து அன்னதானம் தான். ஸோ அதுலேயே தலை சிறந்து விளங்கினவர் உண்மையாகவே. ஸோ அதை பார்த்து நம்மளும் கற்றுக்கணும். ஸோ ரொம்ப நன்றிங்க. கேப்டன் ஐயா வந்ததுலேருந்து தான் நல்ல நல்ல ஃபுட்ஸே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய தானம் இல்லைண்ணா அன்னதானம். அது கர்ணன் ஐயா பண்ண விஷயம். ஸோ கர்ணன் கூட இறந்து சொர்க்கத்துக்கு போகும்போது பசிச்சுக்கிட்டே இருக்குமா. நாரதர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லுவாங்களாம், இந்த ஆள்காட்டி விரலை வாயில் வச்சுக்க சொல்லுவாங்களாம். எதனாலன்னு சொல்லி கேட்கும்போது அன்னதான கூடத்துக்கு வழி சொல்லுவாங்களாம். ஸோ அந்த விரலுக்கே அவ்வளோ பவர் அதிகமாக. ஸோ அப்படி இருக்கும்போது அன்னதானம் பண்ண மனுஷர், அதனால தானே ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அவர்கிட்ட இருந்து நீங்க வேற என்ன விஷயங்கள்லாம்?
இந்த விஷயம் தானே, அந்த ஒரு துணிவுண்ணா, நல்ல ஒரு துணிவு சீரியஸாக. அதுவும் அது உங்ககிட்டயே சொல்கிறேன் பார்த்தீங்க, ஐயோ அதுதானே.
மஞ்சள் வீரன் எப்போ சார் ரிலீஸ் ஆகும்?
ஆனால் நானுமே அதுக்கு தானே வெயிட் பண்ணிருக்கேன்னா.
சரி, ஓகே. இங்க பாருங்க, இப்ப நியர்பை சென்னையில தான் இருக்கீங்க, இவ்வளவு
என்னென்ன பிளான்ல இருக்கீங்க சொல்லுங்கண்ணா.
மஞ்சள் வீரன்
தாமதமா வர்றதுக்கு என்ன காரணம்?
அதான் நான் நியர்பை, நான் சென்னையில தான் இருக்கேன்.
ப்ராசஸிங் எப்படி போயிட்டு எப்போ ரிலீஸ் ஆகும்?
ஆனால் எனக்கு கோட்டு காஞ்சிபுரத்துலலாம் இருக்கு.
அதுக்காக தனியா
இல்ல, இவரோட நினைவிடத்துக்கு இவ்வளவு தாமதமா வரீங்களே,
இல்லைங்க,
அதுதான் இன்னைக்கு நான் இன்னைக்கு வரும்போதே கோட்டு இருக்கு.
அதுக்கு என்ன? சரி,
அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன இருக்கும்.
இல்லை ப்ரோ, இன்னைக்கு விட்டுருங்க.
எனக்குமே வரணும் வரணும் வரணும்னு தான்
இன்னைக்கு விட்டுருங்க ப்ரோ,
இன்னைக்கு
ஆசை.
இவ்வளவு நாளா?
விட்டுருங்க. அவர் 20 நாள் மேலே ஆயிடுச்சு வந்து.
ஆனால் கொஞ்சம் பொறுமையா பேசுனேன். நீ பத்திரிகை நிருபர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை இல்லைங்க, 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு வந்து. பட் இவ்வளோ நாளைக்கு அப்போ வராம இப்போ வர்றதுக்கு காரணம்
ரவுடி மாதிரி கழுத்துல ஒரு கர்ச்சீப்பை கட்டிட்டு
அது பதில் சொல்றேனே
என்ன?
கேள்வி கேட்குறீ.
அண்ணா,
இல்லை ப்ரோ,
சொல்லுங்க சொல்லுங்க.
பதில் சொல்றேண்ணே, கேளுங்கண்ணே.
அப்போ வராத காரணம் வந்து இப்போ வர்றதுக்கு காரணம் என்ன?
அதுதான் சொல்றேனே.
நான் அதான் சொல்றேண்ணே, தம்பிக்கு வந்து அந்த கை கட்டு பிரிச்சாச்சு பாருங்கண்ணே, ஒரு வாட்டி பாருங்கண்ணே, அடி கேமரா அடியில் கட்டுங்கண்ணே. கை கட்டு பிரிச்சாச்சு, சட்டை போட்டு கவலை தெரியல, முதலுக்கு கட்டு பிரிச்சாச்சு. அது கேரளால தான் போயிட்டு சரி பண்ணிட்டு வந்தானே.
ஆனா கேரளா மேட்டர் இருக்க வேணாம், நான் கேள்வி கேட்பாங்கண்ணே.
வந்து 4 நாள் ஆகுது. இல்லை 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 இல்லை, அது வேற, அது விட்டுருங்க.
இல்லைங்க, இப்போ ரீசெண்டாக இப்போ இந்த கட்டு அடிபடுது,
வந்து அதனால முடிச்சுட்டு இப்போ தானே வந்தோம், அதுக்காக
சரிண்ணே, நீங்க அடுத்த கேள்வி
இப்போ
சொல்ல வந்தேன்.
அடுத்த என்ன?
வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குன்னு சொல்றீங்க வந்து.
ஓகேண்ணே.
இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று இப்போ வைரலாக போயினுக்குது.
என்ன வீடியோ என்ன போயிட்டு இருக்கு?
நீங்களும் ஒரு பொண்ணு வந்து அந்த வீடியோ வைரலாக ஷார்னிங் வைரலாக போயிருக்குது. பட் அதுக்கு டைம் இருக்குது, பட் இதுக்கு வரதுக்கு டைம் இல்லையா?
ஆனா அந்த சித்த வைத்தியசாலையில தான் வந்து பார்த்தாங்கண்ணே.
ஆமாண்ணே, கேரளால இருக்கக்கூடிய
கேரளால இருக்கும்போது அந்த முதுகு கட்டு போற இடத்துல வந்து பார்த்தாங்கண்ணே. ரெண்டாவதுண்ணே, இதுல பர்சனல கேட்காதீங்கன்னு சொல்லிட்டேன். ஐயாவுக்காக வந்துக்கிறோம், அவ்வளவு பெரிய மாமனிதருக்காக வந்திருக்கிறோம்.
ஆமாண்ணா.
அந்த இடத்துல பர்சனல் கேள்வி கேட்காதீங்க, எங்களோட பிரஸ் மீட் இருக்கு,
இல்லை, பர்சனல் இல்லைங்க வந்து.
அண்ணா எப்போ வந்திருக்கோன்னு முக்கியம் இல்லைண்ணா, கரெக்டாக வரோமா?
படம் ஷூட்டிங் போக போறோம், மஞ்சள் வீரன் படக்குழுவோட பிரஸ் மீட் இருக்கு, அந்த இடத்துல கேள்வி கேளுங்க, இதுக்கான விடிய சொல்றேன் சார். இதுக்கான கேள்வி கேட்கறாங்க இந்த இடம் கிடையாது சார். Please sir.
உங்களோட GPS Tracker sales எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டு இருக்குண்ணா.
எவ்வளோ யூனிட்ஸ் போயிருக்கு?
ஒரு 400 யூனிட்ஸ் 300 யூனிட்ஸ் போயிடுச்சுண்ணா.
கேமரா கேமரா இங்க பாருங்க
ஆமாண்ணா, ஏன்னா ஆஃப்லைன் சேல் தான்.
அதுல ஸ்கேம் நடந்திருக்கிறதா ஏதோ சொல்றாங்க.
சார். உங்க அந்த பஞ்சர் சொல்யூஷன் கூட சரியா ஒர்க் ஆகலன்ற மாதிரி.
ஓ, ஸ்கேம்னா என்ன ஸ்கேம்னா? ஸ்கேம்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தங்கள் சொல்லுங்க. இருங்க இருங்க, ஸ்கேமுக்கான வார்த்தைகள் என்ன?
அதாவது the already existed, நான் அதை சொல்லட்டுமா?
ஸ்கேம்னா அதுக்கான மீனிங் என்ன? சொல்லுங்க.
The already existing product, already existing ப்ராடக்ட்ல TTF Vasan
அதெல்லாம் கேட்கலண்ணா, ஸ்கேமுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன். ஸ்கேமுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன்னா,
சார்,
அப்படின்னு உங்களோட
ஓகே
ஏற்கனவே இருக்கிற ப்ராடக்ட்டை ரீநேம் பண்ணி தான்
நேம் மட்டும் போட்டு வேற எந்த விதமான சேஞ்சஸும் இல்லாம வேற எந்த விதமான மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு.
ஒரே நிமிஷம் தள்ளிக்கோங்கண்ணே. சொல்லுங்கண்ணே. எந்த பிராண்டோட எடுத்து நாங்க பேர் மாத்தி போடுறோம்?
அதுதான் சொல்றேன், அதுக்கான விளக்கம் தான் உங்ககிட்ட கேட்கறேன். நீங்க தான் அதுக்கு
அதுக்கான விளக்கம் கேட்கீங்கன்னா அதுக்கு தெரிஞ்சுட்டு கேளுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஓவர்லாப்பிங் இருக்கா இல்லையா?
அதாவது
போத் ப்ராடக்ட்ஸுக்கும் இது ஓவர்லாப்பிங் இருக்கா இல்லையா?
ஓவர்லாப்பிங் கிடையாது. அது கேட்குறேன். இங்க பாருங்க, வெளியே இருக்கிற மாடல் ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த கேள்வி தெரியாம நீங்க கேட்குறீங்க.
அதுதான் இதுதான்.
வெளியே இருக்கிறது ஹார்ட்வேர், உள்ள இருக்கிறது சாஃப்ட்வேர், அதுக்கப்புறம் உள்ள இருக்கிறது பிசிபிங்கிறது ஒரு யூனிட். அதாவது நம்ம ஃபோனில் எப்படி மதர் போர்டுன்னு இருக்குமோ அந்த மாதிரி உள்ள வந்து பிசிபின்னு ஒரு போர்டு இருக்கும். இதெல்லாம் நான் தனியாக மேனுஃபேக்சர் பண்ணணும்னா நான் இப்போ சொல்கிற காஸ்டிங்க்கு கூட கொடுக்க முடியாது. ஸோ வந்து வெளியே இருக்கிற ஹார்ட்வேரை வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வெளியிருந்து இம்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் அதை ட்ரேட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அந்த ஹார்ட்வேரை யார் வேணால் வாங்கலாம், நீங்கள் கூட பை பண்ணலாம். உங்களுக்கு ஒரு 300 யூனிட் வேணும்னா நீங்களும் வாங்கலாம். அதாவது 300 பீசஸ் வேணும்னா நீங்களுமே வாங்கலாம். ஸோ அதனால் தெரியாமல் கேள்வி கேட்கக்கூடாது.
ஸோ வாட்ஸ் அதான் கேட்குறேன், அதோட உங்களோட ப்ராடக்டோட யூனிக்னஸ் என்னங்கிறது தான் கொஸ்டின்.
எங்களோட ஓன் பிராண்டிங் இதுக்கு மேலே எவ்வளோ
இப்போ நீங்கள் சொல்றீங்களே அந்த சாஃப்ட்வேர் யூனிக்னஸ் வந்து என்ன அப்படி, அது அலிகேஷன்ஸ் மேட்
அதானா உள்ளே இருக்கிற சாஃப்ட்வேர் எங்களோட சாஃப்ட்வேர், வெளியே இருக்கிற அப்ளிகேஷன் எங்களோட அப்ளிகேஷன், லைஃப் டைம் ஃபுல்லாக நாங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அந்த ஸ்கேமுங்கிற அது மிகப்பெரிய வார்த்தை உங்கள் வாயிலேருந்து எப்படி வரலான்னு கேட்குறேன் நான்.
அதுதான் சொல்றாங்க. அப்படி அதுதான் அலிகேஷன். ஸ்கேம்ங்கிறது அலிகேஷன்.
அலிகலேஷன் ஸ்கேம்னா என்னன்னு உங்ககிட்ட கேட்டு அரை மணி நேரம் ஆச்சுன்னா அதுக்கு மீனிங் சொன்னீங்களா?
ஸ்கேம் is ஸ்கேம்னு சொன்னது அலிகேஷன்.
ஓகே, அதுதான் அதுக்கான விளக்கம் நான் இப்போ கொடுத்துட்டேன்.
உங்ககிட்ட நான் விளக்கம் கேட்டேன், நீங்க அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டீங்களா? அவ்வளவுதான் விஷயமே தவிர ஸ்கேமா இல்லையா, ஸ்கேம்னா என்னங்கிறது ரெண்டாவது விஷயம்.
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அது ஸ்கேம்னா என்ன, அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன்.
ஸ்கேம் தானே சொல்றாங்க. அந்த வீடியோஸ் நீங்க பாத்தீங்களா?
அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன். அதை பார்த்ததுனால தான் நான் இன்னைக்கு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன்.
அதுக்கு வீடியோஸ் அதுக்கு நீங்க இது வரைக்கும் ஏதாவது ரியாக்ஷன் பண்ணிருக்கீங்களா உங்களோட சோசியல் மீடியாஸ்ல?
அண்ணே ப்ளீஸ் உங்க கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க. நான் இங்கே பாருங்க
இதுக்காக தான் 1 மணிலேருந்து வெயிட் பண்ணீங்களாண்ணே?
அங்க அங்க வைப்பா,
என்ன வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க,
நான் இந்த கேள்விக்கு தான் 11 மணிலேருந்து வெயிட் பண்ணீங்களாண்ணே?
அங்க பாருப்பா.
இது என்ன வீடியோன்னு பாருங்க. இதை போட்டேனே நான். பதில் கொடுத்துருக்கீங்களா?
அதுதான் சொல்றேன், அந்த ரெவல்யூஷன் தான் கேட்குறோம்.
பதிலே கொடுக்கல நீங்க, நான் கொடுத்துட்டேன்.
உங்களோட யூனிக்னஸ் என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும்.
ம் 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 ம்
ஈவன் இந்த வாங்குற கன்சியூமர்ஸ் கூட வந்து அது தெரியாது என்ன விஷயம்.
புரியுது புரியுது.
ஏன்னா ரெண்டுத்தையும் வாங்கி எல்லாரும் யூஸ் பண்ண போறது.
இல்லைண்ணா அவங்களுக்கு அதாவது நான் பார்த்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணி போட்டால் நல்லா வியூஸ் போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க, நல்லது தான். பட் நல்ல விதமாக போட்டால் எங்களுக்கு சந்தோஷம் தான். ஒன்றுமே தெரியாமல் இதோ இந்த டப்பா ஒரே மாதிரி இருக்குது, இந்த டப்பா ஒரே மாதிரி இருக்குது, எங்களுக்கு சிரிப்பு தான் வரும். நாங்கள் ட்ரேட் பண்ணுறோம். நாங்களுமே மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணலாம். ஆனால் மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 25,000 டிவைசஸ் பண்ணணும். நாங்கள் பண்ணுறது இப்போ ஆஃப்லைன் சேல் இப்போ தான், அதாவது நேற்றுல இன்னிலேருந்து தான் ஆன்லைன் சேலே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு 25,000 பீசஸ்னால் நான் இந்தியா ஃபுல்லாக தரணும். அப்படி இருந்தால் தான் என்னால் 25,000 பீசஸ் தர முடியும். அப்படி இருக்கும்போது நான் ட்ரேட் தான் பண்ணணுமே தவிர மேனுஃபேக்சர் பண்ணி மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி க்ரோஸ் கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த ஒரு கம்பெனியுமே இன்னொரு கம்பெனியை சார்ந்து தான் இருக்கும். ம் ம் அவ்வளோதானே.
அது இல்ல, அந்த விளக்கம் தான், இந்த விளக்கம் தான்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி நன்றிண்ணே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.